நாம் விரும்பும் இலக்கை அடைவதற்கு உடல் வலிமையை விட மன வலிமைதான் முக்கியம் என்று வாழ்ந்து காட்டிய வரலாற்று மாந்தர்கள் பலர். உலகத்தின் உதாசீன பேச்சுகளையும் ஏளன சிரிப்புகளையும் கேலி கிண்டல்களையும் தாண்டி ஒருவன் சாதனை படைக்க வேண்டுமென்றால் அதற்கு உடல் வலிமை மட்டும் போதாது, இரும்பு போன்ற மன வலிமையும் வேண்டும். நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் வரலாற்று நாயகருக்கு அப்படிப்பட்ட மன வலிமை இருந்தது. இல்லையென்றால் பிறந்தபோதே ஆரோக்கியமின்றி ஒழுங்காக பள்ளிக்கு கூட செல்லாமல் குண்டர் கும்பலில் சேர்ந்து எங்கெல்லாம் சண்டை நடக்குமோ அங்கெல்லாம் சண்டையில் ஈடுபட்ட ஓர் இளைஞனுக்கு தற்காப்பு கலையில் சாதனை செய்ய வேண்டும் என்ற கனவும் ஒரு சிறந்த நடிகனாக வர வேண்டும் என்ற ஆசையும் உதித்திருக்காது. வாங்க யாருன்னு போய் பார்க்கலாம். Welcome to reading of history. 1959ஆம் ஆண்டு சராசரிக்கும் குறைவான உயரத்தோடும் ஒல்லியான தேகத்தோடும் அமெரிக்க மண்ணில் வந்திறங்கினான் அந்த 18 வயது இளைஞன். அப்போது John Wayne, James Dean, Charles Atlas போன்ற நடிகர்கள் புகழின் உச்சியில் இருந்தனர். ஆனால் பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்த அந்த இளைஞன் என்ன சொன்னான் தெரியுமா? அந்த ஆக்ஷன் கதாநாயகருக்கெல்லாம் இனி நான் தான் மாற்று என துணிந்து சொன்னான். அப்போது அமெரிக்கர்கள் மட்டுமல்ல, அந்த இளைஞனின் சமூகம் கூட அவனை ஏளனமாக பார்த்தது. ஆனால் ஏளனங்களை ஏணிப்படிகளாக்கி அடுத்த 14 ஆண்டுகளில் வெற்றி கொடி நாட்டி சினிமா என்ற வாகனத்தின் மூலம் தற்காப்பு கலைக்கு உலகளாவிய அங்கீகாரம் பெற்றுத் தந்தார் அந்த தற்காப்பு கலை வல்லுநர், திரைப்பட நடிகர். அவரது பெயர் bruce Lee. 1940ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ மாநிலத்தில் பிறந்தார் bruce Lee. பிறந்தபோது அவருக்கு இடப்பட்ட பெயர் லீ ஜூன் பெயின். அவரது தந்தை லீ கோயின் ஓர் சீனர், தாயார் கிரேஸ் ஐரோப்பியர். சிறு வயதில் பாங்காங்கில் வாழ்ந்தது புரூஸ்லியின் குடும்பம். அங்கே பெரும்பாலான சிறுவர்கள் தெருக்களில் தான் பொழுதை கழிப்பார்கள். அப்படி நேரத்தை கழித்த புரூஸ்லிக்கு சண்டை போடுவதில் இருந்த ஆர்வம் படிப்பில் இல்லை. மேலும் சுமார் 20 சீன படங்களில் குழந்தை நட்சத்திரமாக தோன்றும் வாய்ப்பு புரூஸ்லிக்கு கிடைத்தது. சண்டையையும் சினிமாவையும் எடுத்துக்கொண்டு பள்ளியையும் பாடங்களையும் ஒதுக்கினார் bruce Lee. இயற்கையாகவே நன்றாக சண்டை போடும் திறமை அவருக்கு இருந்ததால் ஒரு கும்பலுக்கு தலைவனாகவும் இருந்தார். புரூஸ்லியின் தந்தையோ நன்கு படித்து தொழில்துறை ஈடுபட வேண்டும் என விரும்பினார். ஆனால் சண்டை போட்டு எல்லோரையும் வெற்றி கொள்ள வேண்டும் என்பதிலே குறியாக இருந்தார் bruce Lee. சில முறை பெரிய குண்டர்களிடம் மோதி தோல்வியும் கண்டிருக்கிறார். அப்போதுதான் ஒரு நல்ல தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்கு எழுந்தது. தன் தந்தையிடமே குங்ஃபு என்ற பாரம்பரிய சீன தற்காப்பு கலையை கற்றுக்கொண்டார். அடிக்கடி அடித்தடிகளில் ஈடுபட்டதால் புரூஸ்லியின் கொட்டத்தை பொறுத்து கொள்ள முடியாத பெற்றோர் அவரிடம் $100 கொடுத்து அமெரிக்காவில் போய் எப்படியாவது பிழைத்துக்கொள் என்று கப்பலேற்றிவிட்டனர்.
அப்போதுதான் 18 வயது இளைஞனாக அமெரிக்கா வந்து சேர்ந்தார் bruce Lee. சியாட்டலில் இருந்த ஒரு நண்பரின் சீன உணவக விடுதியில் தங்கிக் கொண்டு தற்காப்பு கலையை கற்றுக் கொடுக்க தொடங்கினார். அந்த விடுதியில் வேலையும் பார்த்தார். அவரது எண்ணம், செயல் எல்லாம் குன்ஃபு என்ற தற்காப்பு கலையை பற்றியே இருந்தது. மேற்கத்திய மல்யுத்தம், ஜூடோ, கராத்தே, குத்துச்சண்டை ஆகியவற்றையும் கற்றுக்கொண்டு சில புதிய பாணி அசைவுகளையும் சேர்த்து அவர் சொந்தமாக ஒரு தற்காப்பு கலையை உருவாக்கினார். அதற்கு ஜூட் குண்டோ என்று பெயரிட்டார். அவரிடம் தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ள வந்த லிண்டா என்ற பெண்ணை மணந்து கொண்டார் bruce Lee. 20 படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்த புரூஸ்லிக்கு ஹாலிவுட்டில் கதாநாயகனாக நடிக்க வேண்டும் என்ற ஆசையும் இருந்தது. ஆனால் ஹாலிவுட் அவரை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. சோர்ந்து போன bruce Lee Hong Kong திரும்பினார். The Big Boss, Speed of Fury என்ற 2 படங்களில் bruce Lee நடித்தார். அதில் அவர் பம்பரம் போல் சுழண்டு சுழண்டு காட்டிய வித்தைகளும் சாகசங்களும் ஆசிய சினிமா பிரியர்களை அசத்தின. ஆனால் ஆசியாவை அதிசயித்த அத்திரைப்படங்கள் ஹாலிவுட்டின் கடைக்கண் பார்வையை கூட பெற தவறின. அதை பற்றி கவலைப்படாத bruce Lee 1972ஆம் ஆண்டில் The Return of the Dragon என்ற படத்தை சொந்தமாக தயாரித்தார். சினிமாவின் மந்திரங்களை ஓரளவுக்கு புரிந்து கொண்டிருந்த bruce Lee திரைக்கதையை தானே எழுதி திரைப்படத்தை இயக்கவும் செய்தார். பொதுவாக சண்டை காட்சிகளில் ஸ்டண்ட் நடிகர்களை வைத்துதான் படம் எடுப்பது வழக்கம். ஆனால் புரூஸ்லியோ கேமரா வித்தைகள் இல்லாமல் அதிவேகமாக அதே நேரத்தில் தத்ரூபமாக சண்டை போடக்கூடிய திறமைசாலி என்பதை அந்த படம் அமெரிக்கர்களுக்கு உணர்த்தியது. அதுவரை ஆசிய இளைஞர்கள் மட்டும் புரூஸ்லியின் விசிறிகளாக இருந்தனர். The Return of the Dragon படத்திற்கு பிறகு அமெரிக்க இளைஞர்களும் புரூஸ்லியின் வெறித்தனமான விசிறிகளாயினர். அந்த படம் தந்த வெற்றியை வாய்ப்பில் கேம் ஆஃப் டெத் என்ற தனது அடுத்த படத்துக்கான வேலையை ஆரம்பித்தார் bruce Lee. அவரது பிரபலத்தையும் வசீகரத்தையும் உணர்ந்து கொண்ட ஹாலிவுட் தயாரிப்பாளர்கள் ஓடோடி வந்து தங்களுக்காக படம் எடுக்க வேண்டுமாறு புரூஸ்லியை கேட்டுக்கொண்டனர். ஹாலிவுட்டில் நடிக்க வேண்டுமென்பதை தனது வாழ்நாள் லட்சியமாக கொண்டவராயிற்றே அவர் உடனே தனது சொந்த படத்தை தள்ளி போட்டுவிட்டு ஹாலிவுட்டுக்காக என்டர் தி டிராகன் என்ற படத்தை எடுக்க தொடங்கினார். அசுர வேகத்தில் நடைபெற்ற படப்பிடிப்பு, ரீ ரெக்கார்டிங், எடிட்டிங் வேலைகள் அனைத்தும் 2 மாதங்களில் முடிவடைந்தன. என்டர் தி டிராகன் என்ற படம் திரைக்கு வர 3 வாரங்கள் இருந்தபோது எதிர்பாராத ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்தது. 1973ஆம் ஆண்டு ஜூலை 20ஆம் தேதி தன் மனைவி லிண்டாவிடம் விடைபெற்று கொண்டு முடிக்கப்படாமல் இருந்த தனது சொந்த படமான கேம் ஆஃப் டெத் என்ற திரைப்படத்தை பற்றி விவாதிக்க வெளியில் சென்றார் bruce Lee. அன்று இரவே மர்மமான முறையில் இறந்து போனார் bruce Lee. அப்போது அவருக்கு வயது 33 தான். அவர் இறந்தது பெடிட்டிங் பே என்ற ஒரு நடிகையின் வீட்டில். அதனால் புரூஸ்லியின் மரணம் குறித்து பல வதந்திகள் எழுந்தன. ஒருமுறை படப்பிடிப்பில் ஏற்பட்ட சண்டை காட்சியின் போது தலையில் விழுந்த அடியால் மூளை வீங்கி போனார் என்று மருத்துவர்கள் கூறினர். உண்மையை கண்டுபிடிக்க ஹாங்காங் அரசாங்கம் ஒரு விசாரணை குழுவை நியமித்தது. ஆனால் இன்று வரை bruce Lee இறந்ததற்கான உண்மையான காரணம் தெரியவில்லை.
புரூஸ்லியின் மரணத்திற்கு பிறகு வெளிவந்த என்டர் தி டிராகன் படம் சக்கை போடு போட்டு $200 மில்லியன் வசூலை அள்ளி குவித்தது. உலகெங்கும் பல இளைஞர்கள் கராத்தே பைத்தியமானார்கள். மூலை முடுக்குகளெல்லாம் கராத்தே பள்ளிகள் தொடங்கப்பட்டன. இவ்வாறு உலக இளைஞர்களின் கவனத்தை தனி ஒரு மனிதனாக தற்காப்பு கலைப்பக்கம் திருப்பிய பெருமை புரூஸ்லியை சேரும். வரலாற்றின் எந்த காலகட்டத்தையும் விட 70களில்தான் மிக அதிகமான இளைஞர்கள் தற்காப்பு கலை பள்ளிகளில் சேர்ந்து பயின்றன என்ற உண்மையே அதற்கு சான்று. தன் கனவை நனவாக்க அயராது பாடுபட்டவர் bruce Lee. உடல்தான் தனது மூலதனம் என்று நம்பிய அவர் அதை ஒரு கோவிலாகவே வழிபட்டார். தினசரி ஓடுவது, எடை தூக்குவது என்று தனது உடலை வலுப்படுத்தி கொண்டோடு வைட்டமின்கள், ஜின்செங், ராயல் ஜெல்லி போன்றவற்றை உட்கொண்டு உடலை திடமாக வைத்துக் கொண்டார். அகால மரணம் அவரது ஆயுளை குறைக்காமல் இருந்திருந்தால் சினிமாவிலும் தற்காப்பு கலைகளிலும் இன்னும் மிகப்பெரிய வெற்றிகளை குவித்திருப்பார் bruce Lee. 33 ஆண்டுகளே வாழ்ந்தாலும் ஓர் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். குண்டர் கும்பலில் இருந்தாலும் ஒழுங்காக படிக்காவிட்டாலும் தான் தேர்ந்தெடுத்த துறையில் அவர் செலுத்திய முழு கவனமும் காட்டிய ஆர்வமும் கொட்டிய உழைப்பும் சிந்திய வியர்வையும் தான் புரூஸ்லிக்கு அந்த இளம் வயதிலேயே வானத்தை வசப்படுத்தின. நாம் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறோம் என்பது முக்கியமல்ல. தேர்ந்தெடுத்த பிறகு அந்த துறையில் முழு கவனம், ஆர்வம், உழைப்பு, வியர்வை, விடாமுயற்சி ஆகியவற்றை செலுத்துகிறோமோ என்பதுதான் முக்கியம். இவ்வாறு ஈடுபடுத்தி கொண்டால் நமக்கும் இந்த வானம் வசப்படாமலா போகும். இதை போன்று நல்ல நல்ல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்முடைய reading of history சேனலை சப்ஸ்கிரைப் செய்து.